வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் தரக்கூடிய தகவல், இந்தியாவிலேயே முதன்முறையாக இந்த சபர்பன் ட்ரெயின்ஸ் என்று சொல்லக்கூடிய லோக்கல் ட்ரெயின்ஸில் முதன் முதலாக முழுக்க முழுக்க ஏசி செய்யப்பட்ட பெட்டிகளால் ஓடக்கூடிய வண்டி, அதுவும் நம் சென்னையில் ஓடத் தொடங்கிவிட்டது. அதாவது சென்னை பீச்சுக்கும் செங்கல்பட்டுக்கும் இடையில ஓடக்கூடிய வண்டி எத்தனை மணிக்கு புறப்பட்டு எத்தனை மணிக்கு வந்து சேருது, அதற்கான கட்டணங்கள் என்ன, அதை பற்றியும் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இதுக்கு முன்னாடி மும்பையில் நான் பார்த்துருக்கிறேன், அந்த லோக்கல் சபர்பன் ட்ரெயின்ஸில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய வண்டிகள் மட்டும், சில பெட்டிகள் மட்டும் ஏசி பெட்டிகளாக இருக்கும். அதில் டோர் கூட நீங்கள் க்ளோஸ் ஆகாது, அப்படியே ஓப்பனாக தான் இருக்கும். ஆனால் உள்ள குழு குழுன்னு ஏசி வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த ஒரு பெட்டி ரெண்டு பெட்டி நான் பார்த்துருக்கிறேன், அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் பெட்டின்னு பேர். ஆனால் முழுக்க முழுக்க எல்லா பெட்டிகளுமே ஏசியால் இது வரைக்கும் இந்தியாவில் எங்கேயும் ஓடலை. முதல் முறையாக தமிழ்நாட்டில் சென்னை பீச்சிலிருந்து செங்கல்பட்டு வரைக்கும் ஓட தொடங்கிவிட்டது. ஸோ அது எத்தனை மணிக்கு புறப்பட்டு எத்தனை மணிக்கு வருது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த ஏசி செய்யப்பட்ட லோக்கல் வண்டியானது ஓட தொடங்கிவிட்டது. வண்டி நம்பர் நாற்பத்தி ஒன்பது சைபர் சைபர் மூன்று, அதாவது சென்னை பீச்சிலிருந்து செங்கல்பட்டு வரைக்கும் போகக்கூடிய இந்த வண்டி காலையில் ஏழு மணிக்கு இந்த சென்னை பீச்சில் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது தாம்பரத்துக்கு வரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு நாற்பத்தி ரெண்டுக்கு வந்து ஏழு நாற்பத்தி மூணுக்கு எடுக்கிறாங்க. அதன் பிறகு செங்கல்பட்டுக்கு எட்டு முப்பத்தஞ்சுக்கு போய் சேருது. ஸோ எட்டு முப்பத்தஞ்சுக்கு செங்கல்பட்டு போய் சேர்ந்த பிறகு அந்த வண்டியானது ஒன்பது மணிக்கு மீண்டும் அங்கேருந்து எடுக்கப்படுகிறது. வண்டி நம்பர் நாற்பத்தி ஒன்பது சைபர் சைபர் நான்கு செங்கல்பட்டு சென்னை பீச் லோக்கல் வண்டி முழுவதும் ஏசி செய்யப்பட்டது. ஒன்பது மணிக்கு செங்கல்பட்டு எடுக்கக்கூடிய வண்டியானது தாம்பரத்துக்கு வரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது நாற்பத்தி ஒன்றுக்கு வந்து ஒன்பது நாற்பத்தி மூணுக்கு எடுக்கிறாங்க. காலையில் பத்து முப்பதுக்கு பீச் போய் சேருது. இது காலையில் ஒரு ட்ரிப்பு. அப்புறம் சாயங்காலம் இன்னொரு ட்ரிப்பு. வண்டி நம்பர் நாற்பத்தி ஒன்பது சைபர் சைபர் ஐந்து சென்னை பீச் டு செங்கல்பட்டு மதியம் மூணே முக்காலுக்கு சென்னை பீச்சில் எடுக்கிறாங்க. சாயங்காலம் நாலு இருபத்தி ஏழுக்கு தாம்பரத்துக்கு வருது. அதன் பிறகு இது செங்கல்பட்டுக்கு போய் சேரும் நேரம் பார்த்தீங்கன்னாக்கா பதினேழு இருபத்தஞ்சி, சாயங்காலம் அஞ்சு இருபத்தஞ்சுக்கு செங்கல்பட்டு போய் சேருது. ஸோ செங்கல்பட்டு போய் சேர்ந்த பிறகு அந்த வண்டி செங்கல்பட்டுல இருந்து வண்டி நம்பர் நாற்பத்தி ஒன்பது ஜீரோ ஜீரோ ஆறு அப்படிங்கிற பேரில் செங்கல்பட்டு சென்னை பீச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பதினேழு நாற்பத்தஞ்சு, அஞ்சே முக்காலுக்கு அங்கேருந்து எடுத்து ஆறு இருபத்தாறுக்கு தாம்பரத்துக்கு வருகிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது பதினைந்து ஏழு பதினைந்துக்கு சென்னை பீச் அடைகிறது. ஆனால் இந்த வண்டி பீச்சில் போய் சேர்ந்தாலும் திரும்ப தாம்பரம் ஷெட்டுக்கு போயாகணும். எனவே அடுத்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டிங் ட்ரிப் தாம்பரம் வரைக்கும் போய் தாம்பரத்தில் போய் அடையுது. அது மீண்டும் பீச்சில் எடுக்கக்கூடிய நேரம் பத்தொம்போது முப்பத்தஞ்சு.
இரவு ஏழு முப்பத்தஞ்சுக்கு எடுக்கிறாங்க. வண்டி நம்பர் நாற்பத்தி ஒன்பது ஜீரோ ஜீரோ ஒன்று சென்னை பீச் டு தாம்பரம் ஏழு முப்பத்தஞ்சு இரவு ஏழு முப்பத்தஞ்சுக்கு எடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு தாம்பரம் போய் சேர்ந்து ஷெட்டுக்கு போயிடும். திரும்ப மறுநாள் அதிகாலை நாற்பத்தி ஒன்பது சைபர் சைபர் ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் தாம்பரத்திலிருந்து காலை ஐந்து நாற்பத்தஞ்சுக்கு எடுத்து ஆறு நாற்பத்தஞ்சுக்கு பீச் வந்து சேருது. ஸோ பீச் வந்து சேர்ந்த பிறகு அதன் பிறகு ஒரு ட்ரிப் எங்கே போகுது? செங்கல்பட்டு வரைக்கும் போகுது. ஸோ இதுதான் டைம். இந்த டயத்தை நோட் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இந்த மே மாதம் கடும் கோடை காலத்தில், அதுவும் சென்னை வெயில் எப்படி இருக்குன்னு தெரியும். இதில் இந்த குழு குழு ஏசி வண்டியில் பாய்க்கு பயணம் செய்ய விரும்புபவர்கள் நிச்சயமாக நிறைய பேர் இருப்பாங்க. அதற்குரிய வரவேற்பு நிச்சயமாக அதிகமாக தான் இருக்கும். சரி, இப்போ இந்த வண்டிக்கான கட்டணத்தை பார்ப்போம். குறைந்தபட்சம் முப்பத்தி ஐந்து ரூபாய் தொடங்கி நூற்றி அஞ்சு ரூபாய் வரைக்கும் இந்த கட்டணங்கள் வருது. சென்னை பீச்சில் இருந்து கோடம்பாக்கம் வரைக்கும் முப்பத்தஞ்சு ரூபாய் தான். எந்த ஸ்டாப்பில் இறங்கினாலும் முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட் தான். அதன் பிறகு மாம்பலம் சைதாப்பேட்டை வரைக்கும் நாற்பது ரூபா. அதன் பிறகு கிண்டியிலிருந்து பல்லாவரம் வரைக்கும் அறுபது ரூபா. அப்புறம் குரோம்பேட்டிலிருந்து வண்டலூர் வரைக்கும் எண்பத்தஞ்சு ரூபா. ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, பொத்தேரி அந்த ரூட்டில் அந்த ஸ்டேஷனில் இறங்கணும்னா உங்கள் கட்டணம் வந்து தொண்ணூறு ரூபா. காட்டாங்குளத்தூர் இந்த மறைமலை நகருக்கு வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு நூறு ரூபா மற்றும் பரனூர் செங்கல்பட்டுக்கு நூற்றி அஞ்சு ரூபா. இதுதான் இந்த ட்ரெயினுக்கான கட்டணம். ஸோ இந்த வண்டி பிரபலமாகி நிறைய வரவேற்பு வரும்போது இன்னும் பல வண்டிகள் வந்து ஏசி தொகுப்பாக வெளிவரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக இந்த மாடல் வந்து நம்ம சென்னை ஐசிஎஃப் கோச்சில் தயார் பண்ணது தான். ஸோ அந்த பெருமை நமக்கு உண்டு. இந்த தகவலை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. இந்த நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க செல்போனில் நமது ட்ரிப் கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. பேக்கேஜ் டூர் போகிறவங்களுக்கு அனைத்து தகவலும் அதில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.